Hi friends, welcome to On The Spot YouTube channel. நான் ஹரிகிருஷ்ணன், ஸ்டார் ப்ரமோட்டர்ஸுடைய மார்க்கெட்டிங் மேனேஜர். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நிலத்தினுடைய வகைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிலத்தில் எத்தனை வகைகள் இருக்குது, அது என்னென்ன பயன்பாட்டுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோங்கிறதான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம On The Spot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக நிலத்தினுடைய வகைகள் வந்து 4 வகையாக இருக்குதுங்க. அதாவது நஞ்சை நிலம்னு சொல்லலாம், புஞ்சை நிலம்னு சொல்லலாம், கிராம நத்தம், அதுக்கு அடுத்தது வந்து புறம்போக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சுது. ஓகே, இதில் வந்து என்னென்ன வகைகள், என்னென்ன பயன்பாடுகள் இருக்குதுங்கிறது நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த 4 வகையில் வந்து 4 வகை எது எதுக்கெல்லாம் வந்து பொருந்தும், அந்த 4 வகை வந்து என்னென்ன பயன்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து அரசு வந்து பிரிக்குது. அதில் ஒன்று வந்து என்னென்னா நஞ்சை நிலங்க. நஞ்சை நிலம்னு சொல்கிறது வந்து என்னென்னா, உங்களுக்கு நஞ்சை நிலத்தில் வந்து விவசாயம் நம்ம பண்ணிக்கலாம். அதாவது விவசாயம் பண்ணி அதை அறுவடை பண்ணிக்கலாம். விவசாயத்துக்கு ஏற்ப உகந்த நிலம் மற்றும் அதில் வந்து நீர் வசதி இருக்கும், நீர்ப்பாசன வசதி இருக்கும். கிணறு தோண்டுனா நமக்கு, கிணறு வெட்டுனா நமக்கு தண்ணி வரும். ஆழ்குழாய் கிணறு, அதாவது போர் போட்டுக்கலாம். இதுக்குண்டான வசதி எல்லாமே வந்து இந்த நஞ்சை நிலத்தில் இருக்குது. நீர் வசதி நல்லா இருக்குது. விவசாயம் செய்ய செழுமையான பூமி தான் இந்த நஞ்சை நிலம். எடுத்துக்காட்டாக வந்து வயல்வெளிகள், அப்புறம் தென்னை மரம் போட்டக்கூடிய இடங்கள், அப்புறம் மாமரம், எல்லா சௌகரியமும் இருக்குது. விவசாயம் செய்யக்கூடிய 100% பயனுள்ள நிலம்தான் இந்த நஞ்சை நிலம்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தபடியாக புஞ்சை நிலம். புஞ்சை நிலம்னா விவசாயம் பண்ணுறதுக்கு ஏதுவான நிலம்தான். அதாவது இதில் விவசாயம் பண்ணலாம், ஆனால் நீர் வசதி வந்து இதில் இருக்காது. நீர் வசதி எங்காவது நம்ம இதுக்கு ஏற்படுத்தி பிறகு வேணால் நம்ம விவசாயம் பண்ணலாம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மழை பெய்து அதை வந்து நம்ம சேமித்து வேணால் இதில் வந்து விவசாயம் பண்ணலாம். இது வந்து புஞ்சை நிலங்கிறது ட்ரை லேண்டு. விவசாயம் பண்ணலாம், ஆனால் அதில் வந்து நமக்கு நீர் வசதி இருக்காது. இது வந்து ட்ரையாக தான் இருக்கும். அதுதான் வந்து புஞ்சை நிலம். எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்லணுன்னா, அதாவது மழை பெய்யும் பொழுது மட்டுமே ஏறு எல்லாம் உழுது அந்த டைமில் மட்டுமே விவசாயம் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து கடலை போடுவாங்க, நிலக்கடலை போடுவாங்க, அப்புறம் சோளம், கம்பு, ராகி இதெல்லாம் வந்து போட்டுருப்பாங்க. இது வந்து மழை எப்போ வருதுன்னு அவங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கெல்லாம் தெரியும். அவங்க தெரியும் பொழுது அந்த டைமில் மட்டும் போட்டுருப்பாங்க. இதுதான் வந்து புஞ்சை நிலம். நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து வீட்டு மனையாக டிடிசிபி ரெரா அப்ரூவல் வாங்கி வீட்டு மனையாக வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம சேல் பண்ணுறோம். இது ஒன்று மட்டும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சேல் பண்ண முடியும். இது ஒரு ஆப்ஷன் நமக்கு ட்ரை லேண்ட்லேருந்து எடுத்து பண்ணலாம். இதுதான் ட்ரை லேண்ட். அடுத்தபடியாக நத்தம். அதாவது நத்தம் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி, கிராம நத்தம், சேரி நத்தம், புறம்போக்கு நத்தம் எல்லாம் நம்ம வகைப்படுத்தலாம். வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது இது எல்லாமே வந்து நமக்கு நத்தம் பகுதியாக நம்ம சொல்கிறோம். அடுத்தபடியாக வந்து புறம்போக்கு அப்படிங்கிறது என்னென்னா, புறம்போக்கு நிலங்கள், அதாவது பயன்பாடும் இருக்கும், அதை நம்ம யூஸ் பண்ணாமல் இருப்போம். யூஸ் பண்ணாலும் அந்த இடம் வந்து அரசினுடைய கட்டுப்பாட்டில் அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து அதைய நிர்வாகம் பண்ணுவாங்க. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மந்தை வெளியே இருக்கக்கூடிய பகுதிகள், மயானங்களாக இருக்கக்கூடிய பகுதிகள், ஆறுகள், குளங்கள், இதெல்லாமே வந்து புறம்போக்கு இடமாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு சென்டிலிருந்து கிட்டத்தட்ட 1000 ஏக்கர், 2000 ஏக்கர் வரைக்குமே அது புறம்போக்காக தான் இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு யூஸும் இல்லாமல் சும்மா வச்சுருப்பாங்க. அல்லது அதில் ஏதாவது ஒரு பேருந்து நிலையம் திடீர்னு கட்டலாம், அரசு வார்த்து கட்டலாம், அல்லது ஏதாவது ஒரு வாட்டர் டேங்க் கட்டலாம். அது என்னன்ட்டு இல்லை, அது வாட்டுக்கு அப்படியே சும்மாவே கிடைக்கும். ஆனால் அது வந்து புறம்போக்கு தான். அது வந்து அரசுக்கு சொந்தமானது, அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதுதான் வந்து புறம்போக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிலங்களுடைய வகைகள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் On The Spot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.